ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உனக்கு வரப்போகும் பிரச்சனையை முன்கூட்டியே உன்னிடம் சொல்லி உன்னை எச்சரிக்கவே உன் அப்பா நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை அனுபவித்தாலும் பல அடிகள் பட்டாலும் உன்னுடைய வேலையில் நீ கவனமாக இருக்கின்றாய். சாதுரியமாக உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே இருக்கின்றாய். அதில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் இருந்தாலும் நீ செய்யும் வேலைக்கு நேர்மையாக இருக்கின்றாய். நீ நேர்மையாக இருப்பதை பார்க்கவே எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது தங்கமே. ஆனால் உன்னை சுற்றி இருக்கும் சில நபர்கள் நீ நேர்மையாக இருப்பதை பார்த்து பொறாமை கொள்கின்றார்கள். உன்னை பற்றிய நல் எண்ணங்கள் அவர்களிடத்தில் இல்லை. உன்னை பற்றிய தீய சிந்தனைகளே அவர்களிடத்தில் அதிகம் இருக்கின்றன. எனவே அவர்கள் உனக்கு எதிராக சில சதி செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு ஏதாவது நன்மை நேர்ந்தால் அதை அவர்களால் பார்க்க முடியவில்லை. அவர்கள் வேறு யாரும் இல்லை, உன்னை சுற்றி இருப்பவர்கள்தான். என் தங்கமே, நீ இருக்கும் இடத்தில் நீ செய்யும் வேலையில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய அக்கம் பக்கத்தினரிடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். போட்டியும் பொறாமையும் நுழைந்திருக்கும் காலம் இது. நீதான் அனைவரிடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். யதார்த்தமாக இருக்கின்றாய் தங்கமே. அனைவரிடத்திலும் யதார்த்தமாக பேசுகின்றாய். அதுவே உனக்கு பிரச்சனையை தருகின்றது. உன்னுடைய கஷ்டங்களை அனைவரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. உனக்கு மிகவும் நெருக்கமாகவும் உனக்கு உண்மையாகவும் இருக்கும் உறவுகளிடத்தில் மட்டுமே உனது குறைகளை நீ கூறு. உனது பலவீனத்தை நீ மற்றவர்களிடம் கூறினால் அவர்கள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திவிட்டு உனது பலவீனத்தை உனக்கு எதிராக திருப்பி விடுவார்கள். என் தங்கமே, உனக்கான குறையை யாரிடத்திலும் சொல்லாதே. உனக்கு யாரிடமாவது எதையாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றினால் என் முன் அமர்ந்து என்னிடம் கூறு. உனக்கான பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கின்றேன். உனக்கான மன நிம்மதியை நான் தருகின்றேன். அதை விட்டு அனைவரிடத்திலும் உனக்கான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கூறிக்கொண்டே இருந்தால் அவர்கள் உதட்டளவில் ஆறுதல் தெரிவித்து மனதளவில் அதனை நினைத்து சந்தோஷப்படுகிறார்கள். உனது காரியம் முடியும் வரை மட்டுமே அவர்கள் உன்னருகில் இருப்பார்கள். உனக்கான காரியம் எதுவுமே இல்லை என்று அவர்களிடத்தில் தோன்றினால் அவர்கள் உன்னை விட்டு வெளியே சென்று விடுவார்கள். அப்பொழுது நீதான் வருத்தப்பட்டு கொண்டிருப்பாய். என் தங்கமே, உனக்கு என்ன பிரச்சனை வரும் என்பதை இதைவிட தெளிவாக என்னால் உணர்த்த முடியாது.
அக்கம் பக்கத்தினர் நீ வீடு வாங்கினாலும் உன் வீட்டில் ஏதாவது நல்ல காரியம் நிகழ்ந்தாலும் அதனை கண்டு பொறாமை கொள்கின்றார்கள். ஆனால் நல்லவர்கள் போல் உன்னிடம் வேஷமிடுகிறார்கள். அலுவலகத்திலும் உனக்கு நல்ல பெயர் கிடைத்தாலோ உனக்கு முன்னேற்றம் ஏற்பட்டாலோ அதை நினைத்தும் அவர்கள் பொறாமை கொள்கின்றார்கள். உனக்கான உண்மையை நான் எடுத்துரைத்து விட்டேன். இனிமேல் நீதான் கவனமாக இருக்க வேண்டும். உன் அப்பா நான் இருக்கின்றேன். எதை நினைத்தும் உனக்கு கவலை வேண்டாம். நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய.